Chennai கொருக்குப்பேட்டையில் ஆன்லைன் விளையாட்டில் பணத்தை இழந்த விரக்தியில் மேலும் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சோக சம்பவத்தின் பின்னணியை தற்போது காணலாம்.
இந்த வரமான்னு சொன்னானே, 3 மணிக்கு குரல் குத்துட்டு இந்த வரமான்னு சொன்னானே, 3:15க்கு கதவு தட்டுறேன், திறக்கலையே என் பிள்ளை.
உயிர்களை காவு வாங்கும் ஆன்லைன் விளையாட்டு, கஞ்சா போதை, மது போதையைப் போல் இதற்கு அடிமையானவர்கள் ஏராளம். ஆன்லைன் விளையாட்டுக்கு அடிமையானவர்கள் பலரிடம் கடன் வாங்கியாவது விளையாடும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஒரு கட்டத்தில் தாங்கள் விட்ட பணத்தையாவது எடுக்க வேண்டும் என்ற மன உளைச்சலில் பல லட்சத்தை இழக்கும் நிலை ஏற்படுகிறது. இறுதியில் வேறு வழியே இல்லாமல் போகும் அவர்களின் கதை சோகத்தில்தான் முடிகிறது. இது போன்றதொரு சம்பவம் Chennai யில் அரங்கேறியுள்ளது. வடசென்னை கொருக்குப்பேட்டை JJ நகரை சேர்ந்தவர் தனுஷ். ஆவடியில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு பயின்று வந்தார். இவர் ஆன்லைன் விளையாட்டில் பணத்தை இழந்ததாக கூறப்படுகிறது. இழந்த பணத்தை மீண்டும் பெறுவதற்காக தொடர்ந்து விளையாடிய தனுஷ் தந்தையிடம் 24,000 ரூபாய் பணம் கேட்டதாகவும் அதற்கு தன்னிடம் பணம் இல்லை எனவும் கூறி அவரது தந்தை 4,000 ரூபாயை கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து 4,000 ரூபாய் பணத்துடன் அறையின் உள்ளே சென்று தாழ்பால் போட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. தனுஷ் நீண்ட நேரமாகியும் வெளியே வராததால் அவரது தங்கை கதவை தட்டியுள்ளார். நீண்ட நேரமாகியும் கதவை திறக்காததால் அருகில் இருந்தவர்கள் உதவியுடன் கதவை திறக்க முயற்சித்துள்ளனர். அதுவும் தோல்வியில் முடிந்ததால் அச்சமடைந்து RK நகர் காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதிக்கு வந்த போலீசார் கதவை உடைத்து பார்த்தபோது தனுஷ் தனது இன்னுயிரை மாய்த்து கொண்டது தெரிய வந்தது. இதையடுத்து உடலை கைப்பற்றி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக போலீசார் அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக தனுஷின் செல்போனை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எங்கள் மாமா பையன் தான் அவன். இந்த மாதிரி ஒரு வாரமாக விளையாடி இருக்கான் அந்த ட்ரேடிங் கேமில். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு 5000 ரூபாய் போட்டு காசை ஜெயிச்சுக்கிறான். சரி, அவன் அந்த ஆசையில் சரி நம்ம தான் ஜெயிச்சிட்டோமே, போட போட காசை வந்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அதிகமாக போட்டு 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 அவன் லாஸ் ஆகி அப்புறம் மொத்தமாக அதிகமாக போட்டுடலாம், போட்ட காசுலாம் ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த இதில் பண்ணியிருக்கான் அவன். எல்லார் கையிலையும் அவங்க அப்பா கையெல்லாம் கேட்டுருக்கான், நான் ஒரு 20,000 ரூபாய் கொடு, நான் தந்துடுறேன் திருப்பி, இந்த மாதிரி பேசி பேசி எல்லார் கையிலும் ஃபீஸ் கேட்டிருக்கான். அவன் மாமா கையில் எல்லார் கையிலும் ஃபோன் பண்ணி அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் கேட்டிருக்கான், இந்த மாதிரி ஃபீஸ் கட்டணும் காசு தாங்க சொல்லி. ஆனால் இவன் இந்த விஷயத்த சொல்லு தெளிவாக, இந்த மாதிரி கேமில் விளையாடுறேன்னு சொல்லிட்டு.
அது எந்த மாதிரி ஆப்?
இந்த
அது என்ன கேம் அது?
டெலிகிராம் மூலியமாக அது கேமு, ட்ரேடிங் கேம் மாதிரி. அது காசு போட்டால் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆகும், அந்த மாதிரி கேம் அது.
அந்த சைட்லேருந்து ப்ரெஷர் பண்ணாங்களா இவரை?
அந்த சைட்லேயும் அவங்க அது என்னன்னு சொல்ல முடியல. அந்த ஆப்பில் வந்து அதில் வந்து அவன் மெசேஜ் போட்டு என்னை விட்டுருங்க நான் போயிடுறேன்னு சொல்லிட்டு அவங்க இல்லை திருப்பி விளையாடுங்க அவங்களால ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் அந்த மாதிரி பண்ண பண்ண அவன் என்ன பண்ணுன்னு தெரியாமல் அப்படியே சூசைட் பண்ணிக்கிறான்.
இதுபோன்ற சம்பவங்களை தடுப்பதற்காக ஆன்லைன் ரம்மிக்கு தடை விதிக்கப்படுவதும் நீதிமன்றத்தால் அந்த தடை விலக்கப்படுவதும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
ஆன்லைன் சூதாட்ட தடை சட்டம் ரம்மி, போக்கர் போன்ற திறமை சார்ந்த விளையாட்டுகளுக்கு பொருந்தாது என்று கடந்த ஆண்டு நவம்பர் 10ஆம் தேதி Chennai உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தும் இதுவரை வழக்கு விசாரணைக்கு வரவில்லை. உச்சநீதிமன்றத்திற்கு தமிழக அரசு அழுத்தம் கொடுத்து வழக்கை விரைவாக விசாரணைக்கு கொண்டு வர வேண்டும் என பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். ஆன்லைன் விளையாட்டுகளால் அப்பாவி உயிர்கள் காவு வாங்கப்படுவதை தடுக்க உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.